வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். வெள்ளியோட விலை 8000 9000, தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா சவரனுக்கு 5500 6500 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றத்திற்கான காரணம் என்ன, மேலும் வந்து இது எப்பயாவது சரியுமா இந்த வாரத்தில் அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 110 காணப்படுது. 8 கிராம் 810, 10 கிராம் 1100 ரூபாவாக காணப்படுது. இது என்ன இருக்குன்னா நம்மளுக்கு ஒரே நல்ல ஒரு கிராமுக்கு 2 ரூபாயும் ஒரு கிலோவுக்கு 2000 இந்த வாரத்தில் 8000 விலை உயர்ந்து காணப்படுற விலை. 24 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9567, 8 கிராம் 76,536 காணப்படுற விலை. 10 கிராம் 95,670 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு கடைசி 27 ரூபாயும் 8 கிராமுக்கு 216 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. கடந்த வாரத்தில் மட்டும் சவரனுக்கு 6500 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படவில்லை. 22 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 8770, 8 கிராம் 70,160 காணப்படுற விலை. 10 கிராம் 87,700 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25 ரூபாயும் 8 கிராமுக்கு 200 ரூபாய் கடைசியாக ஏற்றத்தில் காணப்படுறது. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கடந்த வாரத்தில் மட்டும் சவரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5500 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 3 மாதங்களே பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு நம்மளுக்கு வந்து இந்த கடந்த 4 நாட்களில் ஏற்றத்தின் வேகம் தாக்கம் உச்சத்தில் காணப்படுது.